வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார். வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கும் அறுபது லட்சம் தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என கடந்த மாதம் பதினோராம் தேதி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இதற்காக தமிழக பட்ஜெட்டில் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிதியுதவியை பெற தகுதியானவர்களை கண்டறியும் பணி தமிழகம் முழுக்க தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமைச் செயலகத்தில் இன்று தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக பத்து பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்பட்டதற்கான ரசீதை முதல்வர் பழனிசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மங்கையர்க்கரசி.
சென்னை பட்டினப்பாக்கத்தில் இயங்கி வரும் அம்மா உணவகத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு விலையில்லா உணவு வழங்கும் திட்டத்தை முதல்வர் பழனிசாமி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் ஜெயக்குமார், மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒருத்த ஒருத்தரா அனுப்புங்க சார்.
பாபு, கொஞ்சம் கேமரா மட்டும் பின்னாடி எடுங்க. அவ்வளோ முன்னாடி.